வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அழகுசெல்வி. அதாவது கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்காக முதலாவது நான் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஒரு ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துகிறேன். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். அதாவது அந்த கள்ளச்சாராயத்தை பற்றி, மது போதை விழிப்புணர்வு பற்றி நானே சொந்தமாக ஒரு பாட்டு எழுதி எனது யூடியூப் சேனலில் நான் பாட போகிறேன். இது வந்து குடிக்கிறாங்க இல்லையா, அந்த அந்த மக்களுக்காக இந்த பாட்டை நானே சொந்தமாக பாடி எழுதி நானே பாட போகிறேன். இந்த பாட்டில் ஏதாவது குற்றம் குறை தப்பு தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. அதாவது குடிக்கும் அத்தனை கலைஞர்களும் தயவுசெய்து வீட்டில் உள்ள அனைத்து நம்ம குழந்தைகள், நம்ம மனைவி, நம்ம அம்மா, நம்மளை இரு நம்ம நம்மளை நம்பி இருக்க அனைவரையும் கொஞ்சம் நினச்சி பார்த்து குடிக்காதீங்க. தயவுசெய்து இது நான் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாக நினச்சி சொல்கிறேன். தயவுசெய்து குடித்து குடும்பத்தை நடு ரோட்டில் நிற்க வைக்காதீங்க. அதாவது இதை நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாடலை நானாக சொந்தமாக எழுதி யோசித்து எழுதி நான் பாடுறேன். இதில் ஒரு தப்பு தவறு குற்றம் குறை இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. இந்த பாட்டை இப்போ பாட போகிறேன். ஐயா மாறே அண்ணம்மாரே அருமையுள்ள தம்பி மாறே, ஐயா மாறே அண்ணம்மாரே அருமையுள்ள தம்பி மாறே, போதை விழிப்புணர்வு பாட்டைத்தானே இந்த அழகு செல்வி பாட போகிறேன். போதை விழிப்புணர்வு பாட்டைத்தானே இந்த அழகு செல்வி பாட போகிறேன். சாராயம் குடிக்காதீங்க நீங்கள், சங்கடத்தை ஏற்காதீங்க ஐயா. சாராயம் குடிக்காதீங்க நீங்கள், சங்கடத்தை ஏற்காதீங்க. சந்தோஷமாய் நாமும் வாழ வள சங்கதிகள் பல இருக்கு. சந்தோஷமாய் நாமும் வாழ சங்கதிகள் பல இருக்கு. கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க நீங்கள், கஷ்டங்களை பார்க்காதீங்க ஐயா. கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க நீங்கள், கஷ்டங்களை பார்க்காதீங்க. குழந்தைகளை நாம் நினைத்தால் நமக்கு குதூகலங்கள் வந்து சேரும். நம்ம குழந்தைகளை நாம் நினைத்தால் நம்மளுக்கு குதூகலங்கள் வந்து சேரும். மதுவத்தான குடிக்காதீங்க நீங்கள், மனைவி மக்களை நினச்சி இருங்க ஐயா. மதுவத்தான குடிக்காதீங்க நீங்கள், மனைவி மக்களை நினச்சி இருங்க. மது குடிக்கும் அண்ணம்மாரே குடும்பம் நடுரோட்டில் நிற்கும் ஐயா. மது குடிக்கும் அண்ணம்மாரே நம்ம குடும்பம் நடுரோட்டில் நிற்கும் ஐயா. நாடு வீடும் நல்லா இருக்க நம்ம நலமுடனே நீங்கள் வாழ. நாடு வீடும் நல்லா இருக்க ஐயா நலமுடனே நீங்கள் வாழ.
மது பக்கம் போகாதீங்க, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருங்க. ஐயா மாரே, மது பக்கம் போகாதீங்க, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுங்க. இது வந்து நானாக எழுதி பாடியிருக்கேன். அதனால் மது குடிக்கும் அத்தனை பேரும் தயவு செய்து கொஞ்சம் திருந்துங்க ஐயா. திருந்தி நம்ம குடும்பத்தை நினச்சி திருந்தி, நம்ம குடும்பத்துக்காக, நாட்டுக்காக இல்லாட்டாலும் நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் திருந்தி நல்லபடியாக வாழணும் அப்படின்னு என்னோடய ஆசை. இந்த பாட்டை நானே எழுதி போட்டிருக்கேன். இதில் குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் தென்காசி அழகுச்செல்வி வில்லிசை குழுவினர் சார்பாக பாடுறேன். நன்றி, வணக்கம்.